எங்கள் பாப்பா வந்து ரெண்டரை வருஷம் கழித்து எங்களுக்கு கார்டு கொடுத்த கிஃப்ட்டு. அதனால எங்கள் எங்கள் வீடு சுற்றி சுற்றி ஒரே தண்ணி காடு ஃப்ரெண்ட்ஸ். வீடு முங்காத குறை தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to எங்கள் சேனல். ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க வந்திருக்கீங்க. Thank you thank you. அப்புறம் இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு மாதம் கழித்து சபீன் வந்திருக்காங்க ஊருக்கு. எதுக்கு வந்திருக்காங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு வந்திருக்காங்க. கிறிஸ்மஸோட இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் பாப்பாவுக்கு வந்து நாங்கள் ஞானஸ்நானம் கொடுக்க போகிறோம். எங்கள் பாப்பா வந்து ரெண்டரை வருஷம் கழித்து எங்களுக்கு கார்டு கொடுத்த கிஃப்ட்டு. அதனால எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் வந்து கார்டு பேரையே வச்சுருக்கோம். எங்கள் ஊரில் மலை கோயில் இருக்குது. மலை கோயில் பேர் வந்து லூர்து மாதா. லூர்து மாதா பேரை வந்து எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் அதனால லூபிகா லூ பேரை எடுத்து லூபிகான்னு வச்சுருக்கோம் எங்கள் பாப்பா பேரை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பிள்ளைங்கிறதுனால எங்கள் ஃபேமிலியில் தான் அஞ்சு பேர் நேமு எங்கள் பாப்பா பேருக்கு வரும். ஃபஸ்ட்டு பேர் கார்டு பேர் வரும். ரெண்டாவது வந்து லூ ரெண்டாவது ஃபஸ்ட்டு அடுத்து வந்து எங்கள் அத்தை பேர் வந்து லூர்து மிக்கேல் சவரியம்மாள். அதனால எங்கள் அத்தை பேர் வரும். அதாவது சபீன் அம்மா பேர் வரும் சேர்ந்துரும். அடுத்து சபீனோட தம்பி பேரும் பாப்பா பேரில் சேருது. அடுத்து என் பேர் பிரசன்னா பிங்கிற லெட்டரு சேருது பாப்பா பேரில். சபீன் பேரும் பி பி லெட்டர் சேருது. அதுக்கப்புறம் மாமா பேர் வந்து கஸ்பா தனிஸ்லா, சபீனோட அப்பா பேர். ஆக மொத்தம் எல்லார் பேரும் சேர்ந்து பாப்பா பேர் லூபிகாங்கிற ஃபோர் லெட்டர் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பாப்பாவை இந்நாள் வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க மாட்டீங்க. ஒரே ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. என் பாப்பா குப்புற விழுந்த வீடியோக்கு துப்புற விழுந்ததுன்னு ஸ்பெல்லிங் மாற்றி வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ மட்டும் பார்த்துருப்பீங்க. ஃபேஸ் ரிவல் வந்து பாப்பா ஞானஸ்தான ஃபஸ்ட்டு ரிவல் ஃபாதர் வந்து காடுக்கு சமம்னு சொல்லுவோம். அவங்க எடுத்து வச்சிருக்க ஃபஸ்ட்டு பீஸ் வந்து பாப்பாவோட நாங்கள் பார்ப்போம். அன்னைக்கு பார்த்துட்டு எங்கள் பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே சுற்றி இயற்கை வளங்களை பார்ப்போம் வாங்க. எங்கள் வீடு சுற்றி சுற்றி ஒரே தண்ணி காடு ஃப்ரெண்ட்ஸ். வீடு முங்காத குறை தான். ஆனால் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. பச்சை பச்சேன்னு இருக்குது. இந்த ஓடையில் தண்ணி போயிட்டு இருக்கு. தண்ணிக்காண்டி ஃப்ரெண்ட்ஸ் இந்த தண்ணி போகணுன்னா எங்கள் தெருவழியும் நாங்கள் வரவே முடியாது. ஒரு தெரு சுற்றி தான் வர வேண்டியிருக்கும். சுற்றி சுற்றி எங்கள் வீடு ஃபுல்லாகவே சுற்றி ஒரே இந்த நெல் நட்டிருக்காங்க. போன வருஷம் காடு மழையை கொடுக்காம காய விட்டதுக்கு பதிலாக இந்த வருஷம் ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஒரே தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெஜிஸ் போகிறான், அவ்வளோதான். அப்படி ஏ பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் ஒரே நெல் தான் நட்டிருக்காங்க. நாற்று நட்டிருக்காங்க. தொழி அடிச்சு
பேசுதாய்.
கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் நாற்று தான் நட்டிருக்காங்க. இது இன்னும் நல்லா வரவில்லை. இன்னும் நல்லா வர்றதுக்கு நான் ரெண்டு மாதம் ஆகும். ரெண்டு மாதம் கழிச்சு தான் அறுவடை பண்ணுவாங்க. நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த கிணத்துல பசங்க. குட்டி குட்டி பசங்களாம் எனி டைம் நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் அடிச்சுட்டே இருப்பாங்க. நமக்கு குளிரும், அவங்களுக்கு குளிராது. அவங்க பாட்டுக்கு அடிப்பாங்க. நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். இன்றைக்கி ஒருத்தரையும் ஆளை காணும். காக்கா கூட்டம் மாதிரி எனி டைம் நின்றுக்கிட்டே இருப்பானுங்க. இன்றைக்கி ஆளை காணும். எக்ஸாம் வச்சாங்க, எக்ஸாமுக்கு படிக்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தரையும் ஆளை காணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நாங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கிடுவோம். எங்கள் பாப்பா ஃபேஸ் ரிவல் ஃபங்க்ஷன், ஞானஸ்தான ஃபங்க்ஷனுக்கு உங்களை சந்திக்கிறோம். பாய்.